ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தமிழ் புத்தாண்டுக்கு நம்ம கனி காணுதல் அப்படின்ற ஒரு விஷயத்த பாரம்பரியமாக நம்ம தமிழகத்தில் பண்ணிக்கிட்டு வருவாங்க. இப்போ நாளுக்கு நாள் வந்து அது குறைஞ்சு போயிடுச்சு. இந்த விஷயம் எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பழங்களை வாங்கி இந்த தட்டில் வந்து நம்ம வைக்க போகிறோங்க. வேற ஒன்றுமே கிடையாது. சிறப்பாக கிடைச்சதுன்னா மா பலா வாழை கிடைச்சா பரவாயில்ல, ரொம்பவே விசேஷம். அப்படி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பழங்கள் வச்சாச்சு. இது கூடவே நிறைவா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நகைகளை நம்ம இதுல வைக்கிறோம். அதை வச்சு முடிச்சுட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு காசை வந்துட்டு இதுல நம்ம வைக்க போறோம். அதையும் வச்சாச்சு. நம்ம இது கூடவே வந்துட்டு வளையல்கள் வைக்கிறோம். ஒரு சுமங்கலி செட்டு இதோட சேர்த்து வைக்கிறோம். இதை வச்சுட்டு நம்ம முக்கியமாக வைக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடிங்க. இந்த கண்ணாடியை இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக நம்மளுக்கு புது வருடம் பிறக்கிற டைம்ல நம்ம இந்த கண்ணாடியை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சகல செல்வங்களும் நம்மளுடைய இருக்கும் அப்படின்றது ஐதீகம்.
கரெக்டாக சித்திரை ஒன்று அன்னைக்கு விடியும் பொழுது அந்த பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் நம்ம கனி காணணும் அப்படின்றதுக்காக பதிமூணாம் தேதி நைட்டெல்லாம் நான் வந்து இதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. அந்த அன்னைக்கு நைட் ஷோ வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம் அஜித்தோட படத்துக்காக. அதுக்கு போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டு கரெக்டாக ஒரு பன்னெண்டே கால் போல் நாங்கள் வந்து கனி காணுதல் வந்து பார்த்தோம். அந்த கனி தட்டு மேலே வச்சுருந்த கண்ணாடியை வச்சு முதல்ல நம்மளுடைய முகத்தை பார்த்து முடிச்சுட்டு அந்த பழத்தட்டை வந்துட்டு அந்த கண்ணாடியில் நம்ம திரும்பவும் ஒரு தடவை பார்க்கணும். அது வந்து டபுளாக தெரியுது பார்த்தீங்களா? அந்த ஹாப்பினஸோட இந்த வருஷம் எல்லாமே ரெட்டிப்பாக ஆகும் அப்படின்ற நம்பிக்கையும் சந்தோஷத்தோட இந்த சித்திரை திருநாள் நமக்கு துவங்கி இருக்கு.